ப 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 ப. உறவெனும் புதிய வானில் பறந்ததே இதயமோகம். ஓடும் மலை என மனம் போகும், கனவிலும் பாபா நினைவிலும் பாபா புது சுகம் பாபா. உறவெனும் புதிய வானில் பறந்ததே இதயமோகம். பார்வை ஒவ்வொன்றும் கூறும் பொன் காவியம், பாவை என்கின்ற கோலம் பெண்ணோவியம். மாலை வரும் போதிலே நாளும் உந்தன் தோளிலே. கனவிலாடும் நினைவு யாவும், கனவிலாடும் நினைவு யாவும் இனிய பாவம். உறவெனும் புதிய வானில் பறந்ததே இதயமோகம். நெஞ்சின் உள்ளூர ஓடும் என் ஆசைகள், நேரம் இல்லாமல் நாளும் உன் பூஜைகள். எந்தன் மனம் எங்கிலும் இன்பம் அது சங்கமம். இணைந்த கோலம் இனிய கோலம், இணைந்த கோலம் இனிய கோலம் இளமை காலம் உறவெனும் புதிய வானில் பறந்ததே இதயமோகம். ஓடும் மலை என மனம் போகும். கனவிலும் பாபா நினைவிலும் பாபா புது சுகம் பாபா பா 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 பா.